ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம எப்படி சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கோங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு அழகான ராஜ்யத்தில் தன் அரசர் இருந்தார். அவருக்கு ஏழு இளவரசிகள் இருந்தாங்க. அரசர் தன்னுடைய ஏழு பிள்ளைகள்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துப்பார். அரசர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வழக்கமாக வச்சுருந்தார். ஒரு நாள் ஒரு வேளையாச்சும் தன்னுடைய பிள்ளைகளோட உட்காந்து சாப்பிடுவார். அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பார். அப்படி தான் அரசர் தன்னுடைய இளவரசிகளோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு இளவரசி சொன்னாங்க, அப்பா சாப்பாடு கொஞ்சம் கூட நல்லா இருக்கு, இவங்க என்ன தான் சமைக்கிறாங்கன்னு தெரியலன்னு அந்த சாப்பாட்டை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை கேட்ட அரசருக்கு கோபம் வந்துச்சு. அவர் தன்னுடைய மகக்கிட்ட சொன்னாங்க, நமக்கு எவ்வளோ செல்வம் எவ்வளோ நல்லா இருந்தாலும் நம்ம எப்போவுமே சாப்பாட்டை குறை சொல்லக்கூடாது, இது ரொம்ப தப்புன்னு சொன்னாங்க. அதை கேட்டு இளவரசி ரொம்ப கோவப்பட்டாங்க. அங்கேருந்து எந்திரிச்சு போக ஆரம்பித்தாங்க. அரசர் அதை பற்றி கவலைப்படாமல் மற்ற இளவரசிகள் கூட உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு இரவு அன்னைக்கு அந்த இளவரசி தன்னுடைய ஜன்னல் கிட்ட உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தாங்க. நம்ம என்ன தப்பாக சொல்லிட்டோம், அப்பா ஏன் நம்ம கிட்ட இப்படி கோச்சிக்கிட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போது தூரத்துலேருந்து ஒரு கல குரல், இளவரசி நீ சாப்பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என் கிட்ட வா அப்படின்னு சொன்னாங்க. இளவரசிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜன்னலில் பார்த்தா அங்கே ஒரு தேவதை நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இளவரசி அதை பார்த்துட்டு அவங்கள நெருங்கி போக ஆரம்பித்தாங்க. போனால் இளவரசி ஒரு புது உலகத்துக்கிட்ட போனாங்க. அங்கே ஒரு கரடியில் சாதம், ஒரு பச்சை குழந்தை, ஒரு ஒரு குழந்தை சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அரசி அரசி கிட்ட கேட்டா, இளவரசி நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு தர முடியுமா அப்படின்னு கேட்டா. இதை பார்த்த இளவரசிக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு. அன்னிலேருந்து இளவரசி முடிவெடுத்தாங்க, நம்ம எப்போவுமே சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாட்டை நம்ம நல்லா சாப்பிடணும், மற்றவங்களுக்கும் கொடுக்கணும்.